Om Namo Chenna Keshava Namaha. Om Padmavati Tayar Namaha. Om Namo Chenna Keshava Namaha. Om Padmavati Tayar Namaha.
அருந்துவை பைங்கமலர் தந்தையர் பட்டர்பிரான் போது சொன்ன தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே எங்கும் திருவருள் பெற்று கோவிந்தன்
தோடை செவி பூவே பாடகமே என்றனைய பரகலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாசோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
நீங்க மூணு பேர் பாருங்க, போறாங்க. வாங்கிக்கோ.
என்னன்னாக்கா அஞ்சு குழந்தைகள் தினசரி நம்ம கோயிலுக்கு வந்து இந்த திருப்பாவை பாசுரத்தை அன்னன்னைக்கு சேவிக்கிறா. அந்த குழந்தை வந்து ஏழு வயசுலேயே வந்து இப்பதான் பார்க்காம அவ அம்மா கற்றுக் கொடுத்தது. அன்றைக்கே வந்து ஒரு நாளும் வந்து வராம வந்து சேவிச்சு போறா. அந்த மாதிரி நம்ம கோயிலுக்கு வந்திருக்க அபிவர்த்தினி அவார்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் திருப்பாவைன்னு இல்லாம எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் வந்து அவ பாடுறா, ஆடுறா, எல்லாம் பண்றா. அந்த மாதிரி ராத்திரி சயனத்துக்கு வந்து உத்தரா வந்து பாடிட்டு இருக்கா. அப்புறம் ஜான்வி வருவா. மொத்தம் அஞ்சு குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும். அதை பார்த்து நம்ம மற்ற குழந்தைகள் எல்லாமும் இந்த மாதிரி நிறையா பக்தி இதில் ஈடுபடணும் அப்படின்ற நோக்கத்தை இப்போ அஞ்சு பேருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு சின்னதாக நமக்கு சார்பில் ஒரு மரியாதை பண்றோம். இங்க வந்து இங்க வா. இதுல என்னன்னாக்கா அவ இது பண்ணி சேவிக்கிறது மட்டும் இல்லாம அதை வந்து தினசரி வந்து அனுஷ்டிச்சு ஸ்கூலுக்கும் போறது அந்த விடாம அந்த ஸ்கூலுக்கு போற அவசரத்தை கூட தினம் காலத்துல அந்த எட்டுல இருந்து எட்டே முக்காலுக்கு நாங்க இவ வர வரல வரலையான்னு காத்துட்டு இருப்போம். அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து டெய்லி பாடிட்டு இருக்கு. இப்போ உங்க முன்னால எல்லாருக்கும் ஒரு தடவை அந்த பாத்திரத்தை திருப்பி பாத்திரத்தை அவளை சேவிக்க சொல்லி நினைக்கிறேன்.
என்றும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினார் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பலகலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பாசோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
மூணு பேர் பாடுங்க.
சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
நம அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. அற்புதமான இராஜகீழ்ப்பாக்கம் ஸ்ரீ சென்னகேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் திருக்கோயில் அறக்கட்டளை அவ சார்பிலையும் எல்லாருடைய பக்த மகாஜனங்களுடைய ஒரு பெரும் முயற்சியினால நம் சந்நிதியிலே எல்லா விசேஷமான உற்சவங்களும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக விசேஷமாக நடந்துட்டு இருக்கு. அது எல்லாரும் அந்த அபிவிருத்தியை எல்லாருமே பிரசன்னமா பார்த்துட்டு இருக்கோம் பெருமாளுடைய அனுகிரகத்தை. இந்த திருப்பாவை மகோத்சவம் என்று சொல்லக்கூடியதான ஆண்டாள் முப்பதும் தப்பாமே என்று ஆண்டாள் பலஸ்ருதியில சொல்றார். காத்தியாயனி விரதம் என்று சொல்லக்கூடியதான திருப்பாவை நோன்ப ஆண்டாள் கோதா நாச்சியார் விசேஷமாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அனுபவிக்கிறார். ஆண்டாள் அயோத்தியாக பூமியில அவதாரம் பண்ணி கோதா நாச்சியார் அவதாரம் பண்ணி விசேஷமாக லோகக்ஷேமார்த்தமாக எல்லா விதமான காரியத்தையும் பண்ணிட்டு இருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரே ஆயர்பாடியாகவும் அங்க இருக்கும்படியான ஆண்டாள் கோஷ்டியே கோபி கோபிகைகளாகவும் அங்க எழுந்திருக்கும்படியான வடமத்திய சாயி எம்பெருமானை ரங்கமன்னாரே சாட்சாத் கண்ணனாக பாவித்து விசேஷமாக அனுபவிக்கிறார். அந்த ஆண்டாள் வேஷத்துல குழந்தைகள் கன்னியாஸ்திரிகள் எல்லாம் வந்திருக்கா. அவளுக்கு ஒரு நம்ம சபா சார்பிலும் ஒரு கௌரவிக்கிறார். யோ வைதாம் பிரம்மணோ வேதா அமிர்தேனாமிருதாம் புரீம் தஸ்மை பிரம்ம பிரம்மாய ஆயுர்கீர்த்திம் பிரதாந்ததுஹு. ஸ்ரீ பூமநீலாமృతவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ ரங்கநாதவல்லப சுவாமி அனுகிரகம். பத்மாவதி நாயிகா சமேத ஸ்ரீ சென்னகேஸ்வர சுவாமி அனுகிரகம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் அப்பாவை சாற்றினார்கள் தீங்கினாலெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கி வரும் சென்னல் உருவேல் வளர. ஒரு பத்து நிமிஷம் நம்ம இந்த உபன்யாசத்தை இப்போ நம்ம சன்னிதியில பண்றோம். முப்பதும் தப்பாமே என்பதாக ஆழ்வார்களை அறுபத்தி ஆச்சாரியனை எழுப்பின்னு வந்தா நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மைய. ஆனா நம்ம ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ தாம் வாழ வாழ தவம் செய்ய என்பதாக நம்ம உடம்ப வருந்திட்டு எந்த விரதத்தையும் சம்பிரதாயத்துல ஹிந்து சனாதன தர்மத்துல சொல்ல அவாவாளுடைய உடம்பிற்கு ஏற்ற. ஏன்னா சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தை காலத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் பட்டினி இருக்கணுன்றது சிலது வந்து சாத்தியமாகும். அதுக்கு அதை சாப்பிட முடியலன்ற பட்சத்தில் கவுன பட்சமாக கஞ்சி கொடுக்கறது. குழந்தைக்கு என்ன உணவு உப்பு போடாத உப்புமா அந்த மாதிரி சாதத்தை தான் சாப்பிடக்கூடாதுன்னு ஏகாதசி விரதத்தை சொல்லியிருக்கு. அரிசியை பின்னம் பண்ணி சாப்பிடணும் என்பதாக. அதனாலதான் பெரியவாள்லாம் சொச்சி என்பதாக ஒரு இதுவும் உப்புமா பண்ணுவா. சில பேர் வந்து அரிசி சம்பந்தமா இல்லாத சப்பாத்தி கோதுமை சம்பந்தமா எடுக்கிறது சில சம்பிரதாயங்களை வச்சிருக்காங்க என்பதாக. அந்த ரீதியிலே கூடாத விளக்கம் சீர் கோவிந்தா. முதல்ல நான் வந்து நெய் சாப்பிட மாட்டேன், பால் சாப்பிட மாட்டேன், தயிர் சாப்பிட மாட்டேன். அவதாரம் பண்றேன். நான் வைகுண்டத்துல சுவாமியா இருந்து பார்த்து யாரும் வந்து அவ திருவடி ஆசிரியக்கல. அதனால பெருமாளே பார்த்து இவெல்லாம் இவ்வளோ பக்தி தான் நமக்கு முக்கியம், ஆச்சாரமோ சம்பிரதாயமோ நமக்கு வாழான்னு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் பெருமாள் இளைய குலத்துல வந்து அவதாரம் பண்றேன். இளைய குலத்துல வந்து அவ சாப்பிட முடியாத அந்த வெண்ணையும் நெய்யும் சாப்பிட்டு எச்சல் தெரியாத ஒருத்தர் கையிலேருந்து ஒருத்தர் வாங்கி சாப்பிடலாம். எல்லாரும் ராதே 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 கிருஷ்ணா ராதே ராதேன்னு சொல்லுவான். அவளுக்கு என்ன தெரியும்னா எதுக்காக எக்கரோசி எதஸ்நாசி நிவேதனமா இருக்கணுன்றதாக டீ சாப்பிட்டா கூட கிருஷ்ணார்பணம்னு சொல்லிட்டு அவள் சாப்பிடுவான். அதை கிருஷ்ணர் சாப்பிட்டா அவள் நினைச்சிட்டு இருக்கா. அவளுடைய பக்தி பிரதானம். அந்த ரீதியிலே கண்ணன் அனுபவித்ததான அந்த ஆயப்பாடியே நம் ராஜகிரி பாரதம் விசேஷமா இருபத்தஞ்சு நாள் இன்றைய தினத்தோடு முடிகிறது. சொல்றா எல்லாரும் எழுப்பின்னு வரா, ஒருத்தர் ஒரு ஒரு கோபிகை எல்லாம் எழுப்பின்னு வந்துட்டு இருக்கா. ஐந்து குடிக்குரு சந்ததியாய் ஆண்டாளும் பிஞ்சுவைக்கும் தன்மையனான் என்பதாக மணவாள விசேஷமா மங்களாசாசனம் பண்றார். சுவாமி வேதாந்த தேசிகன் கோதாஸ்துதி என்பதாக இருபத்தி ஏழா முப்பது முப்பது பாசனம் ஆண்டாள் சொல்றா. ஆண்டாள் திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாயே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாயே என்பதாக முப்பது பாசனம் ஆண்டாள். உலகத்துல எல்லாரும் நன்னா இருக்கணும்னு தான் முதலுடைய விவசாயம் பண்றவா நன்னா இருக்கணும், சூரியன் நன்னா வந்து எல்லாருக்கும் சசியாமம். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா எந்த ஒரு ஜீவராசிகளாலையும் நம்மளால அன்னம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஒரு மனுஷனா இருக்கட்டும், எந்த ஒரு மிருகமா இருக்கட்டும், அது அதுக்கு அன்னமும் தீர்த்தம் தான் பிரதானமா சொல்லியிருக்கு. அது அதுக்கு வேண்டிய அன்னம். பசுமாடா இருந்தா பில்லு சாப்பிட்டு தீர்த்தம் சாப்பிட்டானா அது உஜ்ஜீவிக்கும். மனிதர்களா பிறந்தா அவ வந்து கொஞ்சமான ஒரு சாதமோ பிரசாதமோ ஏதோ ஒண்ணு அவ சாப்பிட்டு தீர்த்தத்தை சாப்பிட்டாதான் அவளால அந்த ஜீவனை உஜ்ஜீவிக்க முடியும். அதனாலதான் முப்பது மூணு நாளைக்கு ஒரு மழை, மாசத்துல மும்மாரி பெய்யுது என்பதாக. ஏன்னா விவசாயம் நன்னா இருந்து அவாள்லாம் நன்னா இருந்தால் தான் எல்லாரும் நன்னா இருக்க முடியுன்றது தான் ஆண்டாளுடைய நோக்கம். அதனுடைய இதுதான் எல்லாரும் நன்னா இருக்கணும், உலக மக்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான செல்வ செழிப்பும் கிடைக்கணுன்றது தான் ஆண்டாளுடைய நோக்கே. அதனால தான் காத்தியாயனி விரதம் என்பதாக எல்லாருடைய பொம்னாடிகள்லாம் சேர்ந்துட்டு ஆண்டாள் கோஷ்டி என்பதாக அஞ்சு லட்சம் கோபிகைகளை கூட்டுண்டு இந்த விரதத்தை முடிக்கிறா. முதல்ல எல்லாத்தையும் நான் பண்ண மாட்டேன்றா. நேத்தி பாசுரத்துல விசேஷமாக நான் விரதத்தை பூர்த்தி பண்றச்சே பெருமாளை அடைய போறச்சே எப்படி இருக்கணும்னா, எனக்கு தோடே செவி பூவே பாடகமே என்றனே பல்கலனும் யாமணிவோம் என்பதாக கண்ணனை சாட்சாத் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அழுதி விழுதியும் போனா யாருன்னா கல்யாணம் பண்ணிப்பாளா? கல்யாணத்துக்கு போறதுன்னா ரிசப்ஷன் ட்ரெஸ்ஸே ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றான் மினிமம். புடவைக்கே ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்குறான். அது ஏதோ ஒரு இதுக்காக சொல்றான். அந்த மாதிரி சாட்சாத் இது சாதாரண மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே நம்ம இவ்வளோ செலவு பண்றோம். மானிடவர்க்கு என்று பேச்சின் வழியில் மாழகில்லேன் மன்மதடா என்பதாக நான் வந்து சாட்சாத் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போறேன். இங்க உலகத்துல வந்த பிறந்த மனுஷனை நான் பண்ணிக்க போறதில்லை, பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க போறதுனால நான் எப்படி இருக்கணுன்றதுனால ஆண்டாள் கொண்டையை சாத்திட்டு தோடு புல்லாக்கு நெத்தி சூட்டி எல்லா விதமான திருவாபரணங்களும் எனக்கு கொடுன்னு கேட்குறான் நேத்தி பாசுரத்துல. அது முடிஞ்சிட்டான்னா விரதத்தை பூர்த்தி பண்ணாலும் இன்றைய தினத்துல கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என்பதாக மூணு கோவிந்த நாமம் சொல்றான். ஏன்னா பெருமாள் திருவிக்ரம அவதாரம் ஒரு பத்து நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம், உபன்யாசம் கிடையாது. தீர்த்த கொட்டிட்டு அப்புறமா எல்லாரும் வாங்கிட்டு போயிடலாம். அவ எல்லாம் கமிட்டி சார்பில் ஒரு பத்து நிமிஷம் இந்த இந்த சரித்திரமும் இதை நம்ம எதுக்கு பண்றோம்னு சொல்றதுனுடைய தாற்பயத்தை தான் சொல்ல வந்திருக்கப்போ. அந்த முப்பதும் தப்பாமே என்பதாக முதல்ல விரதத்தை அனுஷ்டானம் பண்ணா அது எல்லாத்தையும் பண்ணும்படியான சமயத்துல சூடகமே தோல்கள் எல்லாத்தையும் பண்ணதுனால ஆண்டாள் கல்யாணம் நாளைய தினம் போகி கல்யாணம் விசேஷமா எல்லா உலகம் திவ்யதேசங்கள்ல பிரபஞ்சம் பூர்த்தியா எல்லா சந்நிதியிலும் நடக்கிறது. நம்ம சந்நிதியிலையும் நடக்க போகுது கல்யாண உற்சவம். அது ஒரு நாலு மணி சுமாரில் ஆரம்பிச்சா நாலரைலேருந்து அப்படியே காரியக்கிரமம் தீர்த்த கோட்டி எல்லாம் ராத்திரி சேர்த்தி வரைக்கும் நடக்கும். அந்த முப்பது பாசுரத்தில் சொல்றச்சே சூடகமே தோல் வலையே தோடே செவி போவேன் எல்லாத்தையும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் எல்லாத்தையும் கொடுன்னு கேட்குறான். அது மாதிரியான கால அவதாரம் பண்ற பெருமாள் அவருக்கு ஒரு குறையான். திருவிக்ரம அவதாரம் பண்ண மூணு அடி மண்ணு கேட்க போனார் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட. அவன் தாண்டுற அகம்பாவத்தில் இருக்கான். ரெண்டு அடி கொடுக்குறாரு. மூணாவது அடி எங்க ஈரேழு பதினாலு லோகத்தை அளந்துறாரு. பூர் புவ சுவஹான்னு அதர் லோகம் விதர் லோகம் சுவர் லோகம் மகாலோகம் நமோலோகம் கீழே அளந்துறாரு. இன்னும் ஒரு அடி எங்க வைக்கிறதுன்னு திருவிக்ரமத்வ சரணாம்புஜத்வயம் மதிய மூர்த்தாகம் அலங்கரிஷதி என்பதாக என்னுடைய சென்னிக்கு மலர்ந்த பூவே அப்படின்றதாக என்னுடைய திரு என்னுடைய சிரசுல உன் தலையை வை, திரு திருவடியை வை, வேற எதுவும் பண்றதுக்கு இல்லைன்னு அவனுடைய கர்வம் அடங்கிறது. அது ஒரு குறைய ஆண்டாளுக்கு. திருவிக்ரம அவதாரம் பண்ண ரெண்டு அடி தான் கொடுக்குறாரு, நான் உனக்கு மூணு கோவிந்தா கொடுக்குறேன்னு முதல் பா ரெண்டாவது பாசுரத்துல உலகளந்த பெருமாள் ஓங்கி உலகளந்த உத்தமன்னு ஒரு பாசுரத்தினாலையும், அதே மாதிரி பதினாறாவது பாசுரத்திலையும் நேத்தி பாசுரத்திலையும் கோவிந்தன் மூணு கோவிந்த நாம ஸ்நானம் பண்ணி உனக்கு குறையே கூடாது கோவிந்தா என்பதாக ஆண்டாளுடைய திருவுள்ளம். அதை முடிக்கிறார். ஆண்டாள் வந்து அவருடைய குலதெய்வமான திருமாலிரும் சோலை அழகர், திருமாலிரும் சோலை மதுரையில் இருக்க முடியாத கள்ளழகர் இருக்க அவருடைய குலதெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு நான் நூறு தடா அக்கார வடிசல் சொன்னேன் ஏறு திருவுடையார் என்பதாக உனக்கு நான் நூறு தடால வந்து மண் பாத்திரத்திலையும் தங்க பாத்திரத்திலையும் வெள்ளி பாத்திரத்திலையும் வெண்ணெய் சக்கரை பொங்கல் அந்த அக்கார வடிசல் எப்படி இருக்கணும்னா மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்பதாக ஒரு சக்கரை பொங்கலை கையில அந்த அக்கார வடிசல் எடுத்துட்டா அது முழங்கால வந்து வழியுதான் நெய், அப்படி இருக்கணுமா? அந்த ரீதியில அந்த விரதத்தை முடிக்கிற ஆண்டாள் சூடி கொடுத்த நாச்சியார் அவர் வந்து நினைச்சா திருமாலிரும் சோலையில நம்ம பண்ணணும்னு. பகவத் ராமானுஜர் களி பிறந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அவதாரம் பண்றார். ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது பகவத் ராமானுஜர் அவதாரம் பண்ணி. அந்த பாஷ்யக்காரருக்கு திருவுள்ளமா ஆண்டாள் நினைச்சதை நம்ம பண்ணி வைக்கணும்னு நேரம் திருமாலிரும் சோலை அழகர்கிட்ட போயிட்டு நூறு தடா நகை சக்கரை பொங்கல் அபிஷேகம் பண்ணி அவருடைய தீர்த்தத்தினால அபிஷேகம் பண்ணேன் என்பதாக பூர்வாச்சாரியர்களுடைய விருத்தாந்தம். அது எல்லா திவ்யதேசங்கள்லையும் நடக்கிறது. ஸ்ரீரங்கம் முதலான அகோபிலம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், எல்லா திருநீர்மலை, திருவல்லிக்கேணி, எல்லா கஷேத்திரத்துக்கு அனுகுணமாக அந்தந்த நூறு தடா நடக்கிறது. எல்லா மடங்களையும் நடக்கிறது. அகோபிலம் மடம், வானமாமடம், அந்தந்த ஆச்சாரிய ஸ்தானங்கள்லையும் இந்த உற்சவமானது விசேஷமாக நடக்கிறது. நம் சன்னதியில நேற்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி விசேஷமாக வைகுண்ட துவாரத்திலேருந்து பெருமாள் எப்படி பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் ஸ்ரீரங்கத்துல பூலோக வைகுண்டத்துல எப்படி எழுந்தருளினாரோ அதே மாதிரி அலங்காரத்தோட விசேஷமாக கார்த்தால நித்தியப்படி திருவாராதனங்கள்லாம் முடித்து கொண்டு விசேஷமாக சங்குவாசல் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் சேவிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நேற்று ஆயிரக்கணக்கான பேர், இன்னும் அப்படியே லட்சக்கணக்கான பேர் வரணும் இங்க. இந்த நம்ம சன்னதி பெருமாளுடைய அனுகிரகத்தினால சுப்பிரசித்தமாக எல்லா உற்சவமும் நடந்துட்டு இருக்கு. அந்த ரீதியிலே கூடாரவெல்லம் ஸ்ரீநிதிக்கு நூறு தடா உற்சவமும் நம் விசேஷமாக எல்லாருடைய பெரும் முயற்சியினாலே கைங்கரியவரால் அவ சபா நிர்வாகத்தால் எல்லாருடைய பொதுமக்கள் எல்லாத்துக்கும் மேல அவ எல்லாருடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் இங்க பெருமாள் நடக்கணும். ஒரு தேர் வந்து பண்ணணும்னா நாலு பேர் அர்ச்சகா பட்டாச்சார் நாலு பேர், அவ சபால வந்து இராஜகீழ்ப்பாக்கம் அறக்கட்டளை நாலு பேர் வந்து நாலு எட்டு பேர் இருந்தால் தேர் நகராது. பத்தாயிரம் பேர் வந்து இருந்தால் தான் ஒரு தேர் நகரும். அந்த மாதிரி பட்டர்கள்லாம் அர்ச்சகர்கள்லாம் வந்து அலங்காரம் பண்ணுவோம், கோஷ்டி வந்து பா பாசுரம் பாடுவா. அவ நிர்வாகத்தில் இவாளுக்கு என்னென்ன சன்மானம் பண்ணணுமோ என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதெல்லாம் தான் பண்ணுவாள். பெரும் திரளான பக்தர்கள் வந்தாதான் அதனுடைய பூர்த்தி ஆகுது. அந்த மாதிரி முப்பது நாள் வர முடியலைன்னா கூட இந்த கடைசி ரெண்டு நாள் சிற்றம் சிறாலே வங்கக்கடல்கள் என்ன வந்தனா இந்த முப்பது பம்பர் போனஸ் மாதிரி முப்பது நாள் வர முடியல சுவாமி, காலேஜ் குழந்தைக்கு ஸ்கூலு ஏதோ நிர்பந்தங்கள் வேலை உத்தியோகம் இல்லைன்னா கூட இந்த கடைசி ரெண்டு நாள் பக்கத்தில் இருக்க முடியாத நம்ம சன்னதிக்கு வந்து தீர்த்த பிரசாதம் வாங்கிட்டுனா பம்பர் போனஸ் மாதிரி ஆண்டாள் பாப்பாளாம். வெறும் ஜீரோ தான் இருந்தது, பக்கத்தில் த்ரீயை போட்டு முப்பது நீயே வச்சுக்கோன்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகம் பண்ணுவா என்பதாக வேத சாஸ்திரமான விஷயம். அந்த உற்சவமும் நம் சன்னதியில் விசேஷமாக நடந்துட்டு இருக்கு. இது வந்ததாம் அபிவந்ததாம்னு நூறு ஆயிரமாக கூட வரணும் இன்னும் பல வருஷங்கள்ல. அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து உபயம் பண்ணணும். அந்த ரீதியில நம் சன்னதியில அடுத்தது போகி கல்யாண உற்சவம் நாளை நாளை நாளன்னைக்கு விசேஷமா கார்த்தால திருமஞ்சனம், அதன் தொடர்ச்சி காரியக்கிரமெல்லாம் நடக்கிறது. எல்லா உற்சவமும் நடக்கிறது. என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னா கூட வந்திருந்து பெருமாளை ஒரு எட்டு பிரதட்சணமோ நாலு பிரதட்சணம் பண்ணி தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கணும் தான் நிர்பந்தம் கிடையாது. யாரும் இவ்வளோதான் கொடுக்கணும், எதுவும் கம்பல்சரி கிடையாது, ரெக்வஸ்ட் தான். கொடுத்தா வந்து வாங்கிட்டா பெருமாளுடைய பிரசாதம் வாங்கிக்கலாம், இல்லைன்னா கூட தீர்த்த பிரசாதம் சடாரி எல்லாரும் கம்பல்சரி உண்டு. அதே மாதிரி எல்லாரும் வந்திருந்து எம்பெருமான் பிரகலாதவரதன் சென்னகேசவருடைய பரிபூர்ண அனுகிரகம், ஆண்டாளுடைய அனுகிரகம் பெறும்படி எல்லாருக்கும் சவினயமான பிரார்த்தனை. இப்போ அப்படியே வரிசையா வந்தோம்னா தீர்த்தம் தீர்த்தம் ஸ்ரீ.